Welcome Sairam, Sai Kripa channel. அதாவது கேரளாவில் ஒரு விஷயம், அதாவது நம்ம என்ன மனசுக்குள்ளே நினச்சி நம்ம விரலில் எழுதுகிறோமோ அந்த விஷயம் வந்து எல்லாத்துக்கும் விஷயம் சரியாகுது அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு தெரிய வந்தது. ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் எழுதினோம். அந்த எழுதின போது எங்களுக்கு நாங்கள் என்ன நினச்சி எழுதணுமோ அது எங்களுக்கு பலிச்சது. எங்களுக்கு அந்த விஷயம் எங்களுக்கு சரியாயிருச்சு. அதாவது நிறைய பேர் நாங்கள் கடத்துக்காக பின்ன ஒருத்தர்கிட்ட சொல்லி வச்சுருந்தோம், அது கிடச்சிது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் நாங்கள் கொடுத்த காசு திரிகே வந்தது. அப்புறம் லோனு, நாங்கள் லோனுக்காக நாங்கள் சொல்லியிருந்தோம், அது எங்களுக்கு கிடைக்க வந்தது அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க. நாங்களும் பண்ணி பார்த்தோம், எங்களுக்கும் சரியாச்சு அப்படின்ட்டாக்கும் எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் தைரியமாக இப்போது இங்கே இந்த சேனலில் நான் சொல்கிறேன். நான் செய்து பார்க்கல, அதனால நான் செய்து பார்த்துட்டு எனக்கு அது நடந்துச்சுன்னா நான் இனியும் நடந்துச்சுன்னு சொல்லுவேன். நான் இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல. வீடியோஸில் பார்த்தேன், கமெண்ட்டும் பார்க்கும்போது நிறைய பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால உங்களுக்கும் தெரியட்டும்ன்ட்டு நான் இப்போ இந்த வீடியோவில் பேசிகிட்ருக்கிறேன். அதாவது நம்மளோட மோதிர விரலில் இந்த மாதிரி 12 12 இப்படி 12 12 அந்த மோதிர விரலில் நம்ம அழுத்தமாக நல்லா தெரியிற மாதிரி எழுதிக்கணும். 21 நாள், அதாவது காலையில் 7 மணி முதல்ல ஈவினிங்கு ஒரு 6 மணி நம்ம விளக்கு சாமிக்கு விளக்கு வைக்கிற வரைக்கும் நம்ம எப்போ வேணும்னாலும் எழுதிக்கலாம். அதாவது சிவப்பு மஷியில் எழுதக்கூடாது. நீலமோ அல்லது பச்சை கலரு மஷிலேயோ உள்ள பெண்ணில் நம்ம எழுதிக்கலாம். 21 நாள் நம்ம குல தெய்வமோ நமக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வத்தை யாராக இருந்தாலும் அதை மனசில் நினச்சி நமக்கு லோனுக்காக இருந்தாலும் சரி, நம்ம குழந்தைகளுக்கு திருமணம் ஆக வேண்டும், வரனை தேவை, வரன் அமையணும், இல்லாமல் பொண்ணு அமையணும் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம கேட்டு மனசுக்குள்ளே விசாரித்து நம்ம அதை எழுதிக்கலாம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லோரும் சொல்கிறாங்க நடந்துச்சு நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க கமெண்டில் எல்லாம், நம்மவும் பார்க்கலாம். அதனால எல்லாம் பயனுள்ளதாக அமையமாக இருந்தால் எல்லாருக்கும் அமையட்டும் அப்படின்னு தான் நான் இப்போ பேசுகிறேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, நமக்கும் பார்க்கலாம். 12 12 அந்த நம்பர் வந்து பிரபஞ்ச சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சது நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளவுதான். ட்ரை பண்ணி பார்ப்போம். அதாவது காலையில் இருந்து ஈவினிங் வரைக்கும் எப்போ வேணும்னாலும் நம்ம எழுதிக்கலாம். எழுதி முடிஞ்சு நம்ம ஆஃப் அன் ஹவரை அப்படியே விட்டுறணும். அதாவது எழுதி முடிஞ்சு நம்ம போய் தண்ணியில் கழுவுவோ அது ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஆஃப் அன் ஹவரை ஒன்றும் பண்ணக்கூடாது. நம்ம அதை அழியாமல் பார்த்துக்கணும். அது அழியாமல் ஆஃப் அன் ஹவர் இருந்தால் தான் அது பலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம எழுதி முடிஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே உட்காந்துடலாம். ட்ரை பண்ணி பார்ப்போம். வெற்றி அடைஞ்சால் எல்லாத்துக்கும் நல்லது தானே. அந்த சின்ன சின்ன விஷயம் பண்ணி நமக்கு வெற்றி அடைய முடியுமா இருந்தால் நமக்கு நல்லது தானே. அதனால தான் நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நம்பி நான் இங்கே இந்த வீடியோவில் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம எந்த அளவுக்கு என்னெல்லாமோ பண்ணியிருக்கோம். ஆனாலும் இது ஒரு சின்ன விஷயம் தானே, பண்ணி பார்ப்போம். பார்த்து பயன் அடைவோம். பயன் அடைஞ்சால் எல்லாம் நல்லதே நடக்கட்டும் அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம், இதுவும் பார்ப்போம்.